முதலாளி தொழிலாளி என்ற உறவு சகஜமாக இருந்தால் தொழிலாளி அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார். இப்படிப்பட்ட சமயத்தில் எப்படி நடந்து கொள்வது?
ஓம் சாந்தி. எப்பொழுதுமே வந்து ரெண்டு விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. ஒன்று, மற்றவர்கள் நம்ம கீழே யார் இருக்காங்களோ அவங்கள எப்படி நடத்துறது அப்படிங்கிறதும் ஒரு கலை. மேலும் நம்ம மற்றவர்களுக்கு கீழே இருந்து ஒரு வேலைகளை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா மற்றவங்களுக்கு அண்டராக இருந்தும் எப்படி நம்ம வந்து பணிவோடு இருந்து காரியங்களை செய்யணும், அதுவும் ஒரு கலை. அப்போ நாம் நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், நம்ம கைட் பண்ணி நடத்தக்கூடிய தொழிலாளிகள் அப்படின்னு அவர்களை நம்ம நடத்தும்போது கண்டிப்பாக வெளிய விஷயங்களில் நம்ம அவங்கள எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தி தான் தீரணும். இப்போ நம்ம தொழிலாளிகள் இருக்காங்க, அதுக்கு ஜென்ரல் மேனேஜர் இருக்காருன்னா அவர் அவர் ஈக்குவலாக உட்காந்து வந்து பேசணும், சேர் போட்டு உட்கார வச்சு பேசணும், இல்லை வந்து அவர் கூடயே உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும், அப்போ அதுதான் சமநிலை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. மனதில் தான் அது எல்லாமே இருக்கும். ஏன்னா சில பேர் அப்படி இருப்பாங்க, அவங்கள அப்படி ரொம்ப நம்ம வந்து ஈக்குவலாக நடத்தும்போது சிலர் அதுக்கான ஒரு சாதகமான விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. தன்னோட வேலைகளில் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக கவனக்குறைவாக இருப்பாங்க, அலட்சியமாக இருப்பாங்க, பயம் இல்லாமல் போயிடும் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா மனதில் வந்து மற்றவங்க மேலே, யார் தொழிலாளிகளோ நம்ம கீழே வேலை செய்யக்கூடியவர்களோ அவங்க மேலே மனசில் அன்பு இருக்கணும், மரியாதை இருக்கணும். அவங்களுக்கு வந்து எப்படி அவங்க செய்யக்கூடிய உழைப்புக்கு தகுந்த நல்ல பலனை வந்து நம்ம கொடுக்கணும் ஆஸ் அ ஆர்கனைசேஷன் கம்பெனி அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவங்களாக இருக்கணுமே தவிர, ஆனால் எந்த நேரத்தில் நம்ம அன்பை வெளிப்படுத்தணும், எந்த நேரத்தில் நாம் வந்து அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணுமோ இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து நடத்தினால்தான் நம்மளையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும், அவங்களையும் நம்ம நல்ல வழியில் நடத்த முடியும். ஓம் சாந்தி.